நண்பர்களே, நம்ம வந்து இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா கொல்கத்தாவுக்கும் CSK அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் வந்து CSK அணி வந்து படுதோல்வி அடைஞ்சதற்கு காரணம் வந்து Dhoni எடுத்த ஒரு முடிவு தான் அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வந்து கடுமையாக வந்துட்டு இருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த போட்டியில் வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வந்து டாஸ் ஜெயிச்சு முதல்ல வந்து பேட்டிங் வந்து தேர்வு பண்ணாங்க. கொல்கத்தா அணி வந்து ஆரம்பத்திலேருந்தே அதிரடி காட்டினாங்க. Tripathi யை பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனிங்கே வந்து களமிறக்கினாங்க. அவர் தான் வந்து கடைசி வரைக்கும் வந்து அதிரடி காமிச்சிருப்பாரு. 51 பால் பிடிச்சி 81 ரன்கள் வந்து எடுத்திருப்பாரு. அவர் கூட வந்து அடுத்தடுத்த வீரர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வந்து பார்ட்னர்ஷிப் வந்து போட்டிருப்பாங்க. முதல் 10 ஓவரில் வந்து 93 ரன்கள் கொல்கத்தா அடிச்சிருப்பாங்க. ஆனால் அடுத்த 10 ஓவரில் போட்டி அப்படியே வந்து மாறிச்சு. கொல்கத்தா பேட்ஸ்மேன்கள் மோர்கன், ரசல், நரேன், தினேஷ் கார்த்திக் இந்த மாதிரி எல்லாருமே வந்து சொற்ப ரன்களில் வந்து அவுட் ஆகி வெளியில் போயிருப்பாங்க. 10 ஓவருக்கு பிறகு வந்து CSK பவுலிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா தாறுமாறாக வந்து இருந்திருக்கும். தீபக் சகார் மட்டும்தான் விக்கெட் எடுக்கல. சாம் கரன் 2 விக்கெட்டு, கரண் சர்மா 2 விக்கெட்டு, ஷர்துல் தாக்கூர் 2 விக்கெட்டு, கடைசி நேரத்தில் பிராவோ 3 விக்கெட்டு. இந்த மாதிரி வந்து கடைசி நேரத்தில் CSK அணியுடைய கை வந்து ஓங்கி இருக்கும். இதனால் பார்த்தீங்க அப்படின்னா 200+ கூட வந்து கொல்கத்தா போவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த சமயத்தில் 167 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. அதுதான் வந்து கொடுமையான ஒரு விஷயம். அடுத்து விளாண்ட CSK அணியும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து அதிரடியாக விளாண்டுருப்பாங்க. ஷேன் வாட்சன் வந்து 50 ரன்கள் எடுத்து அவுட் ஆயிருப்பார். முதல்ல வந்து டூப்ளசிஸ் வந்து அதிரடியாக ஆடி 17 ரன்ல வந்து அவுட் ஆயிருப்பார். அம்பத்தி ராயுடு அதன் பிறகு வந்து அவரும் வந்து அதிரடியாக ஆடிருப்பார். 30 ரன்கள் அடிச்சிருப்பார். தவறான ஒரு ஷாட்டை வந்து செலக்ட் பண்ணி அவரும் வந்து அவுட் ஆயிருப்பார். முதல் 10 ஓவரில் வந்து CSK அணியும் பார்த்தீங்கன்னா 90 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க. ஆனால் அடுத்த 10 ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா CSK அணி வந்து மோசமாக வந்து சொதப்பிருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து Dhoni பார்த்தீங்க அப்படின்னா Batting Order வந்து மாற்றிருப்பார். முதல் விக்கெட் டூப்ளசிஸ் அவுட் ஆன உடனே மூணாவது இடத்துல வந்து அம்பத்தி ராயுடு களமிறங்கியிருப்பார். அதன் பிறகு வந்து அம்பத்தி ராயுடு வந்து அவுட் ஆன உடனே Dhoni வந்து ஆடுகளத்துக்கு வந்திருப்பார். இதுதான் வந்து அங்கே நடந்த ஒரு தவறாக வந்து பார்க்கப்படுது. அதன் பிறகும் பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது விக்கெட்டாக வந்து ஷேன் வாட்சன் வந்து அவுட் ஆன உடனே Kedar jadhav தான் களமிறங்குவார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் வந்து சாம் கரன் வந்து Dhoni களமிறக்கினாரு. சாம் கரன் பார்த்தீங்கன்னா 11 பால்ல வந்து 17 ரன்கள் அதிரடியாக வந்து ஆடி இருப்பார். Dhoni, சாம் கரன் ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து அவுட் ஆயிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து அடுத்தடுத்து அவுட் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா Kedar jadhav மற்றும் ரவீந்திர ஜடேஜா இவங்க ரெண்டு பேரும் வந்து டெஸ்ட் இன்னிங்ஸ் ஆட ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுலேயும் வந்து Kedar jadhav பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்திலே வந்து ஒரு 6-7 பந்துகளை வந்து வீணடிச்சிருப்பார். 12 பால் பிடிச்சி 7 ரன்கள் மட்டும்தான் Kedar jadhav வந்து அடிச்சிருப்பாரு. ஜடேஜா வந்து 8 பால் பிடிச்சி 21 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாரு. 3 ஃபோர் அடிச்சிருப்பாரு, ஒரு 6 அடிச்சிருப்பாரு. Kedar jadhav மட்டும் வந்து பந்துகளை வந்து வீணடிக்காமல் இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து CSK அணி வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து கேதர் ஜாதவுக்கு பதில் வந்து பிராவோ களமிறக்கி விட்டுருந்தா கூட வந்து CSK அணி வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ Kedar jadhav வந்து பந்துகளை வீணடிச்சதான் தோல்விக்கு வந்து காரணம். ஸோ Dhoni வந்து திடீர்னு Batting Order வந்து மாற்றிருப்பார். அதுதான் வந்து இந்த போட்டியில் வந்து CSK அணி தோல்வியடைய முக்கியமான ஒரு காரணமாக வந்து பார்க்கப்படுது. இது போன்ற இன்னும் பல IPL சம்பந்தமான முக்கிய செய்திகளை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.